Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியாக கிறிஸ்பியாக டீ டைம்க்கு ஈவினிங்கில் சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எவ்வளோ சாப்பிடுவாங்கன்னே தெரியாது. சாப்பிட சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவலும் உருளைக்கிழங்கும் வச்சு இன்னைக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 1.25 கப் போல் அவலை இந்த பவுலில் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதை ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவலை ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. தண்ணி சேர்த்து நம்ம கழுவும் போதே அவல் நல்லா ஊறிடும். பட்டை அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை லேஸ் அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த அவலில் வேணால் நீங்கள் செய்யலாம். அதே போல் சிவப்பு அவலில் கூட நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ அவலை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுலேயே 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க துருவி சேர்த்துக்கலாம். நான் தோல் சீவி இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அவலோடவே துருவிக்கலாங்க. துருவிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வேக வச்சு சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், இல்லை இந்த மாதிரி பச்சையாக துருவி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ராவாக இருக்கிற உருளைக்கிழங்கு தான் நல்லா துருவி சேர்த்துக்கிட்டேங்க. 2 உருளைக்கிழங்கையுமே துருவி சேர்த்துக்கிட்டேன். இதோடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தலை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் போல் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். சாட் மசாலா இல்லைன்னா நீங்கள் ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம், புளிப்புக்காக டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவளோட எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா அவளோட உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம பைண்டிங்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நல்லா வந்து ஃபுல்லாக பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம அரிசி மாவு சேர்க்கறனால உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா எக்ஸ்ட்ராக்ட் ஆகி நல்லா மாவு வந்து கெட்டியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டேன். அவல் எல்லாமே சேர்ந்து ஒன்றா நல்லா பைண்டாகி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு மாதிரி எடுத்து நம்ம தேவையான சைஸுக்கு உருண்டை வந்து போட்டுக்கலாங்க. நான் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா மாவையும் ஒரு 4 நாளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஆயிலில் போட்டு பொரிக்க பொரிக்க நம்ம தேவையான சைஸுக்கு உருண்டை வந்து போட்டுக்கலாங்க.
இப்போ பாருங்கள், நான் ஒரு 4 உருண்டை பக்கம் நல்லா இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன். நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்க பொரிக்க இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் ஆயில் சூடுபடுத்தியிருக்கேங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ ஆயில் நல்லா சூடாக இருக்குது, போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம போட்ட உடனேயே நல்லா பொரிஞ்சு வரணுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயில் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அவலெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் உடனே வந்து திருப்பி விடாமல் ஒரு நிமிஷம் கழித்து மெதுவாக வந்து எடுத்து விட்டுக்கலாம். இப்போ மெதுவாக இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா செவந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டும். அந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ மெதுவாக இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கிறேன். நான் வந்து ஓவல் ஷேப்பில் வந்து உருட்டி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி போடுறதுனாலும் போடலாம். இல்லை உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ண விருப்பம் இல்லைன்னா அழகாக கட்லெட் மாதிரி தட்டி தோசை தவால நீங்கள் வந்து சுட்டு கூட எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்மளோட ஸ்நாக் வந்து பொரிஞ்சிருச்சு. நல்லா ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ வெளியே எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற அவல் உருண்டையையும் நான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். எல்லாத்தையுமே இதே போல் நான் பொரிச்சு எடுத்துட்டேங்க. நல்லா சூப்பராக சட்டுன்னு ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு டீ டைமில் டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்க சூப்பரான ஒரு ஸ்நாக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட ரொம்பவே எம்மியாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட நம்ம எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க. பாருங்க, பிச்சு பார்க்கும்போதே மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் நீங்கள் டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதே போல் சிம்பிளான இந்த அவல் ஸ்நாக்கை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.